ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கு நாம் எங்கள் வீட்டை சுற்றி உள்ள மூலிகை தாவரங்கள் என்னெல்லாம் நிற்கிதுன்னு பார்க்கலாம். இந்த வீடியோவை லாஸ்ட் வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா கண்டிப்பாக லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நாம் வீடியோக்குள்ளே போகலாம். அதிகமாக மூலிகை தாவரங்கள் வீட்டை சுற்றி நின்னால நம்ம கொஞ்சமாக தான் அதை பிரயோஜனப்படுத்துவோம். அதில் ஒரு சில தாவரங்களை நான் இப்போ எடுத்து உங்களுக்கு காமிச்சு தாரேன். வீட்டுக்கு பக்கத்தில் நிற்கிற ஒரு சில மூலிகை தாவரங்கள் அது உங்களுக்கு தெரிஞ்சுன்னா கமெண்டில் சொல்லுங்கள். அதுக்கு பயன்கள் இன்னும் அதிகமாக உங்களுக்கு தெரிஞ்சுனால அதையும் கமெண்டில் சொல்லுங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டாக நம்ம சங்கு பூ பற்றி பார்க்கலாம். சங்கு பூ வந்து பாருங்கள், இது எல்லாருக்கும் வீட்லேயுமே அதிகமாக இருக்கும். இதில் ப்ளூ கலர்லேயும் இருக்குது, அப்புறம் வெள்ளை கலர்லேயும் இருக்கிறத நான் பார்த்துருக்கேன். இந்த சங்கு பூ வந்து இது ஒவ்வொரு ஊர்லேயும் ஒவ்வொரு விதமாக கூப்பிடுவாங்க. சங்கு புஷ்பம், மாமுலி, கன்னிக்கொடி, காக்கணம், கரகாட்டான் என்ன சொல்லுவாங்க. எங்கள் ஊரில் வந்துட்டு இதுக்கு பேர் வந்து காக்கலம் அப்படின்னு நாங்கள் சொல்லுவோம். இது நம்மளுக்கு என்னெல்லாம் பயன்கள்னா, இது வந்து மூச்சு திணறல், அப்புறம் இருதய சம்பந்தமான வியாதிகளுக்கு இது முக்கியமாக பயன்படுகிறது. இதில் வந்து தேநீர் போட்டு குடிக்கலாம். அப்புறம் ரெண்டாவது வந்துட்டு நம்ம வந்து இஞ்சி செடி பார்க்கலாம். இஞ்சி செடி வந்துட்டு இது மெயின் வந்து சளி, இருமல் இந்த மாதிரிப்பட்ட இதுக்கு நம்ம இதில் வந்து பால் இல்லாமல் தண்ணி இதில் எல்லாம் வந்துட்டு காஃபி போட்டு குடித்தா ரொம்ப நல்லது. அப்புறம் வந்து துளசி, துளசி வந்து அதே மாதிரி சளி தொல்லைக்கு மிகுந்த ஒரு வரப்பிரசாதமானது. இது காந்தாரி மிளகாய், இது கொழுப்பு கொலஸ்ட்ராலை நீக்கும். அப்புறம் வந்து இது சொடக்கு தக்காளி. சொடக்கு தக்காளிக்கின் பயன் வந்து இது வந்துட்டு வலி நிவாரணியாகவும் கட்டிகளை போக்கும் சிறுநீர் பெருக்கியாகவும் இது மிகுந்த பயனளிக்கிறது. இதுலேயும் காய வச்சு, அதாவது இந்த சொடுக்கு தக்காளியில் உள்ள காய்களை எடுத்து காய வச்சு பொடி செய்து தேநீர் மாதிரியா இருந்தாலும் அது இது வந்து முக்கியமான ஒரு மருத்துவ குணம் மிக்கதாக நம்ம வந்து பார்க்கலாம். இது அதிகமாக வந்து வேலி ஓரங்களில் காணப்படும். அப்புறம் வந்துட்டு இந்த ஆத்தங்கரை, வாய்க்கால் இந்த ஓரங்களில் தண்ணி உள்ள இடங்களில் அதிகமாக இந்த செடியை நம்ம காணலாம். சொடக்கு தக்காளி இந்த மாதிரி தான் இருக்கும். இதுக்குள்ள ஒரு விதை இருக்கும். ஆல்ரெடி நான் இதை பற்றி வீடியோ போட்டிருப்பேன், பாருங்கள். அப்புறம் வந்துட்டு இது ஆடாதோடா. ஆடாதோடா இதுவும் வந்து இது வந்துட்டு நீண்ட நாளான சளி, இருமல், மூச்சு இரைச்சல் இந்த நோய்க்கான பெஸ்ட்டு ஒரு மருந்தாக இந்த ஆடாதோட இலை வந்து பயன்படுது. இந்த இலையை நம்ம தண்ணி போட்டு கா காஃபி மாதிரி தேனி மாதிரி நம்ம பருகலாம். அப்போ நீண்ட நாளான இருமல், சளி இதெல்லாம் நம்மளுக்கு விட்டு மாறும். அதுக்கு அப்புறமா நம்ம பார்க்கக்கூடியது இது எல்லாருக்குமே தெரியும். இது வந்து மணத்தக்காளி. மணத்தக்காளியில் உள்ள இந்த பழங்களை நம்ம பறித்து சாப்பிட்டேன்னா நம்ம வாய் வாய்ப்புண், அதுக்கப்புறம் வாயில் வரக்கூடிய துர்நாற்றம், அப்புறம் குடல் புண் இதெல்லாம் ரொம்ப ஆற்றக்கூடியது. இது வந்து பிரண்டை. பிரண்டை வந்து துவையல் போட்டு சாப் சாப்பிட வேண்டியது. மூட்டு வலிக்கு ரொம்ப பெஸ்ட்டு மருந்து அப்படின்னு சொல்லிட்டு நமக்கு ஒரு சிலருக்கு தெரியும், ஒரு சிலருக்கு தெரியாமல் இருக்கலாம்.
இது வந்து பிரண்டை. பிரண்டை வந்து வேலி உரங்கள் அதிகமாக இருக்கும். இப்போ ஒரு சில வீடுகள்லேயும், ஒரு சில இல்லை நிறைய வீடுகள்லேயும் இதை வந்து வளர்க்காங்க. அழகு செடி மாதிரியாகவும் இருக்குது. அதே நேரத்தில் இது மருத்துவ குணம் கொண்டதாகவும் இது வந்து பயன்படுகிறது. இதில் உள்ள இலைகள், அதுக்கப்புறம் என்ன இந்த தண்டுக்கள், இதெல்லாம் வந்துட்டு மருத்துவ குணம் வாய்ந்தது. அதுக்கப்புறம் வந்து அப்புறம் வந்துட்டு இது நாகமுல்லை செடி. இது வந்து பாம்பு கடிக்கு வந்து பெஸ்ட்டு மருந்து அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியாங்க. இதை எடுத்து பறித்து அரைச்சி அதுக்கப்புறம் வந்துட்டு பாம்பு கடி உள்ள இடத்துல வந்து போட்டால் இது வந்து பெஸ்ட்டு மருந்து அப்படின்னு. அதுக்கு இடையிலே வந்துட்டு கோவக்காய் செடி நிற்கிறது. தண்ணீர் நம்மளுக்கு பற்றாக்குறை உள்ள நேரங்களில் இது வந்து மிகவும் பயனுள்ளதாக நம்மளுக்கு இருக்கும். இந்த நாகமல்லி செடியை நீங்கள் பார்த்துருந்தீங்கன்னா கண்டிப்பாக கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். அதுக்கு மேலே உள்ள பெனிஃபிட் இருந்தாலும் சொல்லுங்கள். ஓகே. அப்புறம் வந்துட்டு இது திப்பிலி. இது வந்துட்டு அதிகமாக வேலி ஓரங்களில் இப்படி வளரும். ஃபஸ்ட் ஸ்டார்டிங்கில் இப்படி ஒயிட் கலர்லேயும் அப்புறம் வந்து பிளாக் கலர் நம்மளுக்கு இருக்கு. இது சளி தொல்லையிலிருந்து நம்மளுக்கு விடுதலை தரும். இதில் உள்ள அந்த திப்பிலி, அப்புறம் மிளகு, அப்புறம் அந்த சுக்கு, இதெல்லாம் நம்ம இதை வந்து டீ போட்டு குடித்தா நம்மளுக்கு வந்து சளி தொல்லை, காய்ச்சல், தலைவலி இதுலேருந்து நம்மளுக்கு வந்து விடுதலை கிடைக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பார்த்துருக்கோம். ஃப்ரெண்ட்ஸ், ஒரு சில மூலிகை செடிகளை நம்ம பார்த்தோம். இந்த மூலிகை செடிகள் தெரிந்திருந்தால், இதுக்கு பயன் இதை விட அதிகமாக உங்களுக்கு தெரிந்திருந்தால் கண்டிப்பாக கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா கண்டிப்பாக லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். எதுனாலும் கண்டிப்பாக கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பாய். நெக்ஸ்ட் வீடியோவில் மீட் பண்ணலாம்.